Hi everyone, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C Previous Year Questions twenty twenty-four ல Simple Interest topic இருந்து eleven questions கேட்டிருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் four questionsக்கான explanation நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்டோம். நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன், அதை பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் four questionsக்கான explanation இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
கொஸ்டின் போயிடலாம். Fifth question, if Manohar pays an interest of rupees seven fifty for two years on the sum of rupees four thousand five hundred, full stop, find the rate of interest. Manohar என்பவர் அசல் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுக்கு இரண்டு ஆண்டு வட்டியாக ரூபாய் எழுநூத்தி ஐம்பதை செலுத்தினால் வட்டி வீதம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். டைரக்டா ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணிடலாம். பாருங்க, simple interest equal to P N R by hundred. ரைட்டா? ஸோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டா மனோகர் கட்டியிருக்காரு? செவன் ஃபிஃப்டி. எவ்வளோ அமௌண்ட் அசல்? ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ரைட்டுங்களா? டியூரேஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Two years. இப்போ கொஸ்டின் என்ன? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறது தான் கொஸ்டின். ரைட்டா? சரி பாருங்க, டூ ஜீரோக்கு டூ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ இதை ஃபைவ் ஆல் அடிச்சா nine times, five nine sir forty five. இதை ஃபைவ் ஆல் அடிச்சா one five sir five, remainder two twenty five, five five sir twenty five, zero. Next two one time, இதை டூ ஆல் அடிச்சா செவன்டி ஃபைவ். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, நைன் இன்ட்டு ஆர் என்ன இருக்கு? நைன் இன்ட்டு ஆர் இங்கிட்ட என்ன இருக்கு? Seventy five. Right, therefore R equal to seventy five. இந்த மல்டிப்ளிகேஷன் கிட்ட வந்தா டிவிஷன். ரைட்டா? சரி பாருங்க, செவன்டி ஃபைவ்ல எத்தனை நைன் இருக்கும்? எயிட் டைம்ஸ் இருக்குமா? Nine eight sir seventy two. So அப்போ ரிமைண்டர் த்ரீ. பாருங்க, த்ரீ பை நைன் இந்த பின்னம், இந்த ஃப்ராக்ஷனை நம்மளால கேன்சல் பண்ண முடியும்னா கண்டிப்பா பண்ணலாம். One time, three time. So therefore R equal to eight one by three percentage. ஓகேங்களா? ரைட், ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா B option. Right, so direct question தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number six. Aravind borrowed a sum of rupees eight thousand from Akash at seven percentage per annum. Full stop. Find the interest and amount to be paid at the end of two years. Aravind என்பவர் ரூபாய் எட்டாயிரத்தை ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஏழு சதவீத தனிவட்டி வீதத்தில் கடனாக பெற்றார். Full stop. அவர் இரண்டு ஆண்டுகளின் முடிவில் திருப்பிச் செலுத்த வேண்டிய வட்டியையும் தொகையையும் காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம் தான், ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஸோ டைரக்டாக ஃபார்முலா யூஸ் பண்ணால் அழகாக ஆன்சர் வந்துடும். ஸோ ஃபார்முலா என்ன? Simple interest equal to P N R by hundred. ரைட்டா? இப்போ அரவிந்த் எவ்வளோ அமௌண்ட் கடனாக வாங்கினாரு? Eight thousand.
ரைட்டா? எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா two years. Rate of interest எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Seven percentage. அவ்வளோதான். இது சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா ஈஸியாக இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிடும். இன்ட்ரெஸ்ட் டோட்டல் அமௌண்ட் ரெண்டுமே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரைட்டா? ஸோ பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்படியே எயிட்டி டபுள் பண்ணீங்கன்னா one sixty into seven. So பாருங்க, zero seven six are forty two remainder four, one seven are seven, seven plus four eleven. So அப்போ தனி வட்டி எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி இருபது. ரைட்டா? சரி, இப்போ ஆப்ஷனில் பாருங்க, அந்த மாதிரி ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்கு. அப்போ டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடிக்க அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கண்டுபிடிச்சிடலாம் டேரெக்டாக, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எயிட் தௌசண்டோட இந்த இன்ட்ரெஸ்ட் ஆட் பண்ணால் nine thousand one twenty. But அது தேவையில்லை, ஏன்னா அது ஒன்று தான் இருக்குது. ஒருவேளை ரெண்டு ஆப்ஷனாக இருந்தால் அடுத்து டோட்டல் அமௌண்ட் மாற்றி மாற்றி கொடுத்தாங்கன்னா கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் டக்குன்னு யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? சரி, அடுத்தது டோட்டல் அமௌண்ட். டோட்டல் அமௌண்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம்? பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட். மொத்த தொகையில் என்னென்ன இருக்கும்? அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் மொத்த தொகை. அசல் எவ்வளோ அமௌண்ட் வந்து அரவிந்த் கடன் வாங்கினாரு? Eight thousand. அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? Thousand hundred and twenty. ரெண்டையும் ஆட் பண்ணால் nine thousand hundred and twenty. இது டோட்டல் அமௌண்ட். ஸோ ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ கரெக்ட். ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number seven. In a simple interest, comma, a sum of money amounts to rupees six thousand two hundred in two years and rupees six thousand eight hundred in three years. Full stop. Find the principal. ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி இருநூறு எனவும் கமா மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூறு எனவும் உயர்கிறது எனில் அந்த தொகையை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுல ரெண்டு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, six thousand two hundred and six thousand eight hundred. இது ரெண்டுமே என்னன்னா மொத்த தொகை, டோட்டல் அமௌண்ட். டோட்டல் அமௌண்ட்டுக்குள்ள என்னென்ன இருக்கும்? பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து தான் டோட்டல் அமௌண்ட்டு. ஸோ இங்க ஃபர்ஸ்ட் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Six thousand two hundred. இது எத்தனை வருஷத்துல அப்படின்னா டூ இயர்ஸ். அப்போ பிரின்சிபல் பிளஸ் டூ இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் சேர்ந்து சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, அகைன் டோட்டல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க எவ்வளோனா சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது எத்தனை வருஷத்துல அப்படின்னு பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ். அப்போ இதுக்குள்ள என்ன இருக்கும்? பிரின்சிபல் பிளஸ் த்ரீ இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் சேர்ந்து சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். பாருங்க, இது ரெண்டுமே டோட்டல் அமௌண்ட்டு. இது டூ இயர்ஸ்ல இருக்கிற டோட்டல் அமௌண்ட், இது த்ரீ இயர்ஸ்ல. அதனால அடையாளத்துக்காக என்ன பண்ணியிருக்கேன், இன்ட்ரெஸ்ட் டூ இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் இதுல இருக்கு, த்ரீ இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரைட்டா? அதே மாதிரி தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல பிரின்சிபல் மாறாது, இங்க என்ன இருக்குமோ அதே தான் இங்கேயும் இருக்கும். ரைட்? சரி, இப்போ கொஸ்டின் என்னன்னா இந்த டீடைல் கொடுத்துட்டு அசல் பிரின்சிபல் அமௌண்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சிம்பிளா பாருங்க, என்ன பண்ணலாம்னா இப்போ இதுலயும் இதுலயும் ஒன் இயர்க்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும், இதை விட இதுல ஏன் அமௌண்ட் இங்க சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், இங்க சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், இதை விட இது ஏன் அமௌண்ட் ஜாஸ்தியா இருக்குன்னா ஒன் இயர்க்கான இன்ட்ரெஸ்ட் சேர்த்தி இருக்கு இதுக்குள்ள ஒன் இயர். ஏன்னா இது டூ இயர்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதுல த்ரீ இயர்ஸ். அப்ப இதை விட இது எத்தனை வருஷம் அதிகமா இருக்கு? ஒன் இயர் அதிகமா இருக்கு. அப்போ ஒன் இயர்க்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் இதுல சேர்த்தி இருக்கு. அப்ப இதுக்குள்ள வித்தியாசம் பார்த்தோம்னா ஒன் இயர்க்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிடலாமா? இதுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு?
Six thousand eight hundred minus six thousand two hundred, six hundred rupees. அப்போ கிளியரா என்ன தெரியுது? ஒரு வருஷத்துக்கு அறுநூறு ரூபா வட்டி, ரைட்டா? அப்படின்னா அசல் என்ன? இப்போ சிம்பிளா பாருங்க, ஒன் இயருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடா? நாம இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு போய் இந்த ரெண்டு ஈக்குவேஷன், இது ஈக்குவேஷன் ஒன், இது ஈக்குவேஷன் டூ மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது ரெண்டுல எங்கேயாவது ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணி ஈஸியாக பிரின்சிபல் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ இங்கே கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்றதா இருந்தா உங்களுக்கு டூ இயர்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் தெரியணும். இங்கே கொண்டு போறதா இருந்தா த்ரீ இயர்ஸ் இன்ட்ரெஸ்ட் தெரியணும். நமக்கு ஒன் இயருக்கு தெரியலையா? ரைட். அப்போ டூ இயர்ஸ்க்கு ஈஸியாக கன்வெர்ட் பண்ணலாம். ஒன் இயருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்னா டூ இயர்ஸ்க்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அப்படியே டபுள் பண்ணிட்டே போயிருங்க, அவ்வளவுதான். ஏன்னா பிரின் அதாவது தனி வட்டியில பொறுத்த வரைக்கும் பிரின்சிபல் மாறவே மாறாது. அப்போ அஸ் வட்டியோட அளவும் மாறாது. ஒரு வருஷத்துக்கு அறுநூறுவானா ஒவ்வொரு வருஷத்துக்கும் அறுநூறு அறுநூறுவா தான் வரும், ரைட்டா? அப்போ ஒரு வருஷத்துக்கு அறுநூறு, ரெண்டாவது வருஷத்துக்கு ஒரு அறுநூறு, அப்போ டோட்டலாக எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறு. இது அப்படியே கொண்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். பாருங்க, பிரின்சிபல் அமௌண்ட் நமக்கு தெரியாது. டூ இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? Thousand two hundred. இது ரெண்டும் சேர்ந்தது தான் total amount six thousand two hundred. அப்போ பிரின்சிபல் அப்படியே வச்சுக்கலாம், சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இந்த பிளஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இங்கிட்டு வந்துச்சுன்னா மைனஸ், ரைட்டா? சரி, அப்போ ஆறாயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி இரநூறு போச்சுன்னா ஐயாயிரம். ஸோ அப்போ அசல் எவ்வளோ, பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? So option A correct, right? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number eight. Satish Kumar borrowed rupees fifty-two thousand from a money lender at a particular rate of simple interest. Full stop. After four years, he paid rupees seventy-nine thousand forty to settle his debit. Full stop. At what rate of interest he borrowed the money? Satish Kumar என்பவர் ஒரு கடன் வழங்கு நபரிடம் இருந்து ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் கடனாக பெறுகிறார். Full stop. நான்காண்டு கழித்து சதீஷ்குமார் எழுபத்தொன்பதாயிரத்தி நாற்பதை மொத்த தொகையாக செலுத்தினார் எனில் வட்டி வீதம் காண்க அப்படின்னு கொடுத்து இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்ல இருக்கிற எடுத்துக்காட்டு கணக்கு, எக்ஸாம்பிள் சம், ரைட்டா? சரி, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பாருங்க, இதுல நமக்கு என்ன வேணும்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் வேணும், ரைட்டா? டோட்டல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, பிரின்சிபல் கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன கண்டுபிடிச்சிடலாம்னா Simple Interest எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா டோட்டல் அமௌண்ட் ஏன்னா என்னது? மொத்த தொகை, டோட்டல் அமௌண்ட். டோட்டல் அமௌண்ட்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருக்கோம்? பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே இருந்து ரெண்டுமே சேர்ந்தது தான் மொத்த தொகை. அப்போ இதுல இருந்து பிரின்சிபலை லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா Simple Interest மட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சிருமா? பாருங்க, இங்க டோட்டல் அமௌண்ட் சதீஷ்குமார் வந்து அந்த கடன் அடைக்கிறப்ப எவ்வளவு கட்டியிருக்காரு அப்படின்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது மைனஸ் எவ்வளவு அமௌண்ட் கடனா வாங்கினார் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம், ரைட்? ஸோ அப்போ இதுக்குள்ள டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபா, ரைட்டா? சரி, அப்போ வட்டி மட்டும் இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபா. இதை வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஈஸியா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாமா? கவனிங்க, அப்போ ஃபார்முலா என்ன? Simple interest equal to P N R by hundred, ரைட்டா? சரி, எவ்வளோ Simple Interest கண்டுபிடிச்சிருக்கோம்? Twenty seven thousand forty.
எவ்வளோ அமௌண்ட் பிரின்சிபல் கடன் வாங்கினது எவ்வளோ? ஐம்பத்தி ரெண்டாயிரம், ஃபிஃப்டி டூ தௌசண்ட். எத்தனை வருஷத்துக்கு கடன் வாங்கினார் அப்படின்னா ஃபோர் இயர்ஸுக்கு வாங்கியிருக்காரு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறது தான் கொஷின், டிவைட் பை ஹண்ட்ரட். பாருங்க, டூ ஜீரோக்கு டூ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? இங்க இருக்கிற ஒன் ஜீரோக்கு ஒன் ஜீரோ கட் பண்ணிக்கலாமா? ரைட். பாருங்க, ஃபோர் ஒன் டைம், இதை ஃபோர் ஆல் அடிக்கிறேன். Four six are twenty four. So அப்போ remainder three thirty, four seven are twenty eight, remainder two twenty four. So four six are twenty four. ரைட்டா? சரி, இப்போ நமக்கு என்ன இருக்கு? அடுத்த ஸ்டெப் எடுத்து எழுதிக்கலாமா? சிக்ஸ் செவன்டி சிக்ஸ் இங்க இருக்கு, இங்க fifty two into R. Right. சரி, இப்போ அடுத்து என்ன பண்றேன், நான் தேர்ட்டினால் அடிக்கிறேன். Thirteen into four fifty two. இதை தேர்ட்டினால் அடிச்சா பாருங்க, thirteen into five sixty five, thirteen into five sixty five. அப்போ ரிமைண்டர் டூ டுவெண்ட்டி சிக்ஸ். அப்போ thirteen into two twenty six, four one time, four thirteen times. So therefore R equal to பதிமூணு சதவீதம், thirteen percentage. So rate of interest எவ்வளோ அப்படின்னா பதிமூணு percentage. So option C correct. ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான். ரைட். ஸோ பெரிய விஷயமே கிடையாது. ஸ்கூல் புக்கில் இருக்க எக்ஸாம்பிள் சம் தான். இப்போ டைரெக்டாக அப்படியே டோட்டல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டல்லேருந்து பிரின்சிபலை லெஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சிடும். டைரெக்டாக பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு த்ரீ கொஷின்ஸ் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? பாய்.